Jojo T V.
ஒரு நாள் திமிர் பிடிச்ச சிங்கம் ரொம்ப ஜாலியா நகரத்தை நோக்கி போகணும்னு ஆசைப்பட்டுச்சு. அப்புறம் அது எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு போச்சு.
ஓ ஹோ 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 ஹோ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோட ஆசை ஒண்ணு நிறைவேற போகுது. ரொம்ப நாளாவே நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் பெரிய பெரிய நகரத்தை பார்க்கணும்னு. நேத்து நான் என் நண்பன் பிங்குவ பார்த்தேன். அவன் தான் சொன்னான், அதாவது நகரத்தை சுத்தி பார்க்கறது ரொம்ப சாதாரண விஷயம்னு. மதிய சமயத்துல ஜனங்க எப்பவும் தூங்கிடுவாங்களாம். ஏன்னா வெயில் அதிகமா இருக்குல்ல, அந்த சமயம் நாம நகரத்தை சுத்தி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஜனங்க என்ன பார்த்ததுமே ஓடி போயிடுவாங்க. அப்புறம் சாயந்தரம் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் காட்டுக்கு திரும்பி வந்துருவேன். சரி முயலே, நான் இப்ப கிளம்புறேன். பாய் பாய், டாடா.
அடடா ராஜா சார், நீங்க என்ன பண்றீங்க? இப்படி நான் எப்பவுமே கேட்டது இல்லையே. அப்படி இதுதான் விஷயம்னா நாமெல்லாம் சின்ன சின்ன ஜீவன்கள், நாமளும் நகரத்துக்கு போய் சுத்தி பார்த்துட்டு வரலாமே.
நீ ஒரு பயந்தாங்கோலி, புதுவிதமான விஷயங்களை செய்ய பயப்படுற. ஹோ, என்ன போக விடு.
முயல் ஒண்ணுமே சொல்லல. முயல் இந்த விஷயத்த போய் கரடிக்கும் குரங்குக்கும் சொல்லிச்சு.
அடடா கேளுங்கப்பா, நம்ம ராஜா இருக்காரே, அவரு பைத்தியமாயிட்டாரு. நகரத்துக்கு போறாராம், ஊரை சுத்தி பார்க்க போறாராம். யாராவது போய் அவருக்கு சொல்லுங்கப்பா. அப்படி அங்க யாராவது அவரை பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவரை ஜெயிலில் போட்டாங்கன்னா அப்புறம் இங்க யாரு ராஜ்யத்தை பாத்துக்கிறது சொல்லுங்க.
முயலே, நீ சொல்ற விஷயம் ரொம்ப சரியான விஷயம். நீ அவருக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க கூடாதா?
எத்தனையோ வாட்டி அவர்கிட்ட சொல்லிட்டேன், ஆனா அவர் எங்க கேட்குறாரு? இப்ப நாம தான் ஏதாவது பண்ணி ஆகணும்.
அட விடுப்பா, போகட்டும், வேற யாராவது ராஜாவா ஆகட்டும்.
நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற குரங்க? வா, நாம ரெண்டு பேரும் போய் அவருக்கு உதவி பண்ணுவோம்.
காட்டுக்கு வெளியில நகரத்துக்கு போக ஒரு பெரிய ரோடு இருந்தது. அந்த ரோட்டை கிராஸ் பண்ணதுமே அங்கிருந்த போலீஸோட கவனம் அந்த சிங்கத்து மேல பட்டுச்சு.
ஐயோ, அங்க பாரு, போலீஸ்காரங்க நிக்கிறாங்க. நம்ம ராஜா இப்பதானே ரோட்டை கிராஸ் பண்ணி நகரத்தை நோக்கி போயிருக்காரு. நகரத்துக்கு போகிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அவரை இங்கேயே சுட்டு தள்ள போறாங்க. சீக்கிரமா ஏதாவது பண்ணு.
நீ போய் அவங்க கிட்ட உன் குரங்கு சட்டையை காட்டு. நான் அவங்கள கடிக்க வர்ற மாதிரி நக்கல் பண்றேன். அவங்க நமக்கு பயந்து ஓடி போயிடுவாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து போலீஸ்காரங்களை தாக்கினாங்க. ராஜா இதெல்லாம் பார்த்துட்டு அதே இடத்துல நின்னுட்டாரு. ராஜாவுக்கு இப்ப புரிஞ்சு போச்சு, கரடி குரங்கால தான் அவரோட உயிர் காப்பாத்தப்பட்டிருக்குன்னு. மூணு பேரும் திரும்பி காட்டுக்கு வந்தாங்க.
இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்க தான். நன்றி நண்பர்களே.
நான் கிளி பச்சை நிறத்துல இருப்பேன். மிட்டுங்கிற பேர் கொண்ட ஒரு கிளி ஒரு அடர்ந்த காட்டுல பெரிய மரத்துல இருக்கும். மிட்டு கிளியோட மூக்கு சிகப்பு நிறத்துல இருக்கும். அப்புறம் அதென்னமோ பச்சை நிறத்துல இருக்கும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதை பார்க்கறவங்க எல்லாரும் அதோட அழக பாராட்டுவாங்க.
எந்த மரத்துல அது இருக்கோ அதோட இலைகளும் பச்சை நிறத்துல தான் இருக்கும். ஒரு நாள் ஒரு மயில் வந்து மிட்டு கிளி கிட்ட என்ன சொல்லுச்சுன்னா,
எப்படி இருக்கிற மிட்டு கிளி? நான் நல்லா இருக்கேன். நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்க. நீ எந்தா? இங்க பாரு, உன்னோட நிறம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு. இப்ப நீ பெருசாயிட்டல்ல. நிஜமாவா? ஆமா. சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு பூனை அதை பார்க்க வந்துச்சு.
எப்படி இருக்கிற மிட்டு கிளியே? ஆமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒன்னும் இல்ல, நான் மரத்துல உட்காந்து கொய்யா பழம் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அவ்வளவுதான். நீங்க எப்படி இருக்கிறீங்க பூனை ராணியே? நானும் நல்லா இருக்கேன். நானும் போறேன். எங்கேயாவது எனக்கு பால் கிடைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப நாளா நான் பாலே குடிக்கல. இங்க பாரு மிட்டு கிளியே, நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்க. நிஜமாவா? ஆ.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு குயில் அதை பார்க்க வந்துச்சு.
ஏ மிட்டு கிளியே, நீ பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்க. அந்த கடவுள் உனக்கு எவ்வளவு அழகான நிறத்தை கொடுத்துருக்காரு. அப்புறம் நீயும் ரொம்ப இனிமையா பேசுற. என்ன பாரு, நான் பாட்டு நல்லா பாடுவேன். ஆனா என்னோட உடம்பெல்லாம் கருப்பா இருக்கு. யாருக்குமே என்ன பிடிக்க மாட்டேங்குது. எல்லாருக்கும் என்னோட குரல் தான் பிடிச்சிருக்கு.
மிட்டு கிளிக்கும் குயிலுக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்தது. மிட்டு கிளி ரொம்ப சோகமா உட்கார்ந்து இருந்தது. அதனால தான் குயில் கேட்டுச்சு.
அது சரி, நீ எதுக்காக இவ்வளவு சோகமா உட்காந்துருக்க? என்ன விஷயம் மிட்டு, என்கிட்ட சொல்லு. நான் ரொம்ப அழகா இருக்கேன், ஆனா என்னால ஏன் என்னைய பார்த்துக்க முடியல? எல்லாரும் என்னோட நிறம் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா என்ன நானே இது வரைக்கும் பார்த்துக்கிட்டதே கிடையாது. இதான் விஷயமா? அப்ப சரி, என் கூட வா.
குயில் அத குளத்துக்கிட்ட கூட்டிக்கிட்டு போச்சு. அப்புறம் சொல்லுச்சு,
இப்ப கவனமா நீ அந்த தாமரை இலையில போய் உட்காரு. அப்புறம் கவனமா இந்த குளத்துக்கு நடுவுல பாரு. அந்த தண்ணிக்குள்ள உன்னோட முகம் உனக்கு தெரியும். நிஜமாவா? ஆமா,
மிட்டு கிளியும் அந்த குயில் சொன்னதை கேட்டு அதே மாதிரி செஞ்சது. அது தன்னைத்தானே தண்ணியில பார்க்க முடிஞ்சது. அப்புறம் யோசிச்சது,
நிஜமாவே என்னோட நிறம் ரொம்ப அழகா இருக்கு. நான் அதுக்கு அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இன்னைக்கு நான் என்ன நானே பார்த்துட்டேன். நன்றி குயிலே.
ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அங்கிருந்து பறந்து போய் ரெண்டு பேரும் ஒரு மரத்துல உட்கார்ந்தாங்க. அந்த மரத்துல இன்னொரு கிளி உட்கார்ந்து இருந்தது. அப்போ பிட்டு சொல்லுச்சு,
அது சரி, நீ இந்த காட்டுக்கு புதுசா வந்திருக்கியா? ஆ, நானும் புதுசுதான். நான் நகரத்துல இருந்து வந்திருக்கேன். அங்க என்ன ஒருத்தவங்க கைது பண்ணி வச்சிருந்தாங்க. நான் இப்பதான் இங்க வந்தேன். உன்னை பார்த்ததுல எனக்கு சந்தோஷம் நண்பா. நீ என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பியா?
ஆ, நிச்சயமா. இங்க பாரு குயிலே, இனிமே நான் குளத்துக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. இப்பதான் எனக்கு புது நண்பன் கிடைச்சிட்டால, இவனை பார்த்தா நான் என்ன நானே பாத்துக்கிற மாதிரி தோணும். ஆ, அதுவும் சரிதான்.
அப்புறம் இது போல மிட்டுக்கு ஒரு நல்ல நண்பன் கிடைச்சது. அப்புறம் அதுக்கும் புரிஞ்சு போச்சு, அதாவது கடவுள் அதை உண்மையிலேயே ரொம்ப அழகா படைச்சிருக்காருன்னு. ஆடு ஓநாய்க்கு தாயானது. சந்தாவோட ஆடுங்க ரொம்ப அழகா இருந்தது. அப்புறம் புத்திசாலிங்களும் கூட. அதுங்கள ரொம்பவே புத்திசாலியான ஆடு கோலு ஆடு. கோலு ஆட்டுக்கு ரெண்டு குட்டி குட்டி ஆடுங்க இருந்தது. கோலு ஆடு தன்னோட குட்டி ஆடுங்களை கூட்டிக்கிட்டு புற்களை சாப்பிடுறதுக்கு மேல இருக்கிற மலைப்பகுதிக்கு அது போகும். அப்புறம் சாயந்தரம் திரும்பி அதோட வீட்டுக்கு அது வந்துடும். ஒரு நாள் ஆடு தன்னோட குட்டி ஆடுகளை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வரும்போது பின்னாடியே வழி தவறிய ஓநாயோட குட்டி ஓநாய் அந்த ஆடுகளை பின் தொடர்ந்துச்சு. ஓநாயோட குட்டி தன்னோட வீட்டுக்கான வழியை மறந்து போச்சு. அது கண்ணுக்கு ஆடுதான் அம்மாவா தெரிஞ்சது. அதனால அது அதுக்கு பின்னாடியே போயிட்டு இருந்தது. வீட்டுக்கு போன உடனே சந்தா ஆடுகிட்ட என்ன சொன்னான்னா,
ஆமா, நீ இன்னைக்கு யார கூட கூட்டிட்டு வந்திருக்க? இது என்ன உனக்கு ஆட்டோட குழந்தை மாதிரியா தெரியுது?
ஆடு தலையாட்டிச்சு.
ஆ, எனக்கும் இது ஆட்டோட குழந்தை மாதிரி தான் தெரியுது.
கோலு ஆடு அந்த ஓநாயோட குட்டிய தன்னோட குட்டிங்க மாதிரி பார்த்து வளர்க்க ஆரம்பிச்சது. ஒரு நாள் அது போற வழியில மலை பக்கமா போறப்ப ஒரு பெரிய கரடிய பார்த்துச்சு. கரடி அதுகிட்ட சொல்லுச்சு,
அட அட ஆடு, இந்த ஓநாயோட குட்டியை எங்க கூட்டிட்டு சுத்துற? இது என்ன உனக்கு ஆட்டுக்குட்டி மாதிரி தெரியுதா? இது ஓநாயோட குட்டி. ஒரு நாளைக்கு அது உன்னோடைய குட்டிகளையே அது சாப்பிட்டுடும்.
அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. இது என்னுடைய செல்ல பிள்ளை ராஜா. இவன் என்னோட பசங்களை நல்லபடியா பாத்துக்கிறான். அப்புறம் இது ஒரு ஆட்டோட குழந்தை தான், ஓநாயோட குழந்தை இல்லை.
ஆடு அத ஓநாயோட குட்டின்னு ஒத்துக்கிறதுக்கே மறுத்துடுச்சு. இப்ப அது அது மேல ரொம்ப பாசம் வைக்க ஆரம்பிச்சது. அப்படியே ஒரு அம்மாவை போல. மெல்ல மெல்ல காலமும் கடந்து போச்சு. அப்புறம் ஓநாயோட குட்டி பெருசாயிடுச்சு. ஆடுக்கு வயசாக ஆரம்பிச்சது. ஆனா அதோட குட்டிங்க பெருசாயிடுச்சு. இப்ப அதுக்கு புரிஞ்சிருச்சு, அதாவது உண்மையிலேயே இந்த குட்டி ஓநாயோட குட்டி தான்னு. ஒரு நாள் சாயந்தரம் ஆயிடுச்சு. ஆனா அதோட குட்டி ஆடுங்க வரவே இல்லை. அந்த ஓநாயோட குட்டியையும் காணோம். ஆடுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. கோலு ஆடு என்ன யோசிச்சதுன்னா,
ஒருவேளை என்னுடைய குழந்தைகளை யாராவது சாப்பிட்டுட்டாங்களா என்ன? சாயந்தரம் ஆயிடுச்சு, இருட்டிக்கிட்டு வருது. என் குழந்தைங்க இன்னும் திரும்பி வரல. என்ன ஆச்சுன்னு நான் போய் பார்க்கணும்.
சந்தா தன்னோட படிப்புல ரொம்ப பிஸியா இருந்தா. ஆட்டுக்கு தன்னோட குட்டி ஆடுங்க மேல ரொம்ப கவலையா இருந்தது. அது மலையை நோக்கி போக ஆரம்பிச்சது. போற வழியில அது கரடிய பார்த்துச்சு.
என்னாச்சு, இந்த இருட்டுல நீ எங்க சுத்திக்கிட்டு இருக்க?
என்னோட குழந்தைங்களாம் இன்னும் திரும்பி வரல.
நிச்சயமா அந்த ஓநாய் அதுங்கள சாப்பிட்டுருக்கோம். நீ தானே அதை பெருசா வளர்த்து ஆளாக்கின.
அந்த ஆட்டுக்கு ஓநாய் மேல சந்தேகம் வந்துருச்சு. அது ரொம்ப பயந்து போய் மேல மலை மேல போச்சு. அங்க பார்த்தா ஓநாயோட குட்டி சிங்கத்துக்கிட்ட இருந்து ஆடுகளை காப்பாத்த சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது. இந்த சண்டையை பார்த்தா தாயாடு அதிர்ந்து போய் நின்னுச்சு. சிங்கம் அங்கிருந்து அலறி அடிச்சு ஓடி போச்சு. அந்த குட்டி ஓநாய்க்கு நிறைய காயம் பட்டுடுச்சு. அப்புறம் ஆடுகளோட குட்டி ஆடுகள் பாதுகாப்பா இருந்தது. அதை பார்த்துட்டு தாயாடு ஓநாய் மேல நிறைய அன்பை செலுத்துச்சு.
என்ன மன்னிச்சிடு என் குழந்தையே. இன்னைக்கு இருட்டத்துக்கு அப்புறம் கூட நீங்கெல்லாம் திரும்பி வரவே இல்லை. அதனால நான் உன்னை ரொம்பவே சந்தேகப்பட்டுட்டேன். ஆனா நீ உண்மையிலேயே நிரூபிச்சிட்ட. அதாவது நீ ஏன் குழந்தை தானே. என்ன மன்னிச்சிடு குழந்தையே.
அந்த ஓநாய்க்கு ரொம்ப சந்தோஷம். அது தன்னோட அம்மாவுக்கு நன்றி கடனை செலுத்திச்சு. ரெண்டு தலைகள் கொண்ட சிங்கம். காட்டுக்குள்ள வேட்டையாடுறதுக்கு ஆட்கள் வர்றது தினமும் வழக்கமா போயிடுச்சு. இந்த விஷயத்தினால பெண் சிங்கத்துக்கு ரொம்பவே கவலையாயிடுச்சு. அது தன்னோட சிங்கத்தை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தது. அதுக்கு ராஜா சிங்கத்தை பிடிச்சுக்கிட்டு போன மாதிரி இந்த சிங்கத்தையும் பிடிச்சு நகரத்துக்கு கொண்டு போக கூடாதுன்னு கவலை இருந்தது. ஒரு நாள் அம்மா பெண் சிங்கம் தன்னோட குட்டி சிங்கத்துக்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா,
இங்க பாருடா கண்ணா, நீ ஒரு சிங்கத்தோட வாரிசு. தயவு செஞ்சு நீ இந்த விஷயத்த கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இந்த காடு நாளைக்கு உன் தலையில ஒரு பெரிய பொறுப்பா இருக்க போகுதுப்பா கண்ணா. உன்னுடைய அப்பா என்னடான்னா யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம எங்கன்னு தெரியல காணாம போயிட்டாரு. நிச்சயமா இந்த வேலையை யாரோ ஒரு வேட்டைக்காரன் தான் செஞ்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இனிமே நான் நீ இல்லாம வாழ்க்கையை எப்படிப்பா ஓட்டுறது? அப்படி நீயும் இதே மாதிரி தினமும் காலையில போயிட்டு விளையாடிட்டு சாயங்காலம் வந்தீனா எனக்கு எவ்வளோ கவலையா இருக்கும்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியாப்பா?
அம்மா சிங்கம் சொன்னதை கேட்டுட்டு பையன் சிங்கம் என்ன சொல்லுச்சுன்னா,
ஆனா அம்மா, நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நான் ஒரு சிங்கம். எனக்கு போட்டியா யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. அப்புறம் கூடிய சீக்கிரத்துல நான் பெரியவனாயிடுவேன்.
ஆனா கண்ணா, நான் சொல்ற விஷயங்களை நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நான் என்ன பண்ணுவேன்? நான் சொல்ற விஷயங்களை நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற. இதே மாதிரி தினமும் இந்த காட்டை நாள் முழுக்க சுத்தி வந்துகிட்டே இருந்தீன்னா நிச்சயமா ஏதாவது ஒரு வேட்டைக்காரன் உன்னை தூக்கிட்டு போயிடுவான்.
அம்மா சிங்கம் ரொம்பவே கவலையில இருந்தது. ஒரு நாள் தன்னோட பையன் சிங்கத்துக்காக அது ஒரு போலியான சிங்க முகமூடிய பண்ணிச்சு. அம்மா சிங்கத்தோட பிள்ளை அந்த முகமூடிய பார்த்ததும் அவங்க அம்மா கிட்ட கேட்டுச்சு.
அம்மா, என்னது இது?
நான் சொல்றத நீ கேட்கவே மாட்டேங்கிற. அதான் இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு யோசிச்சேன். இப்ப இந்த தலைய நீ மாட்டிக்க. உன்னை பாக்குறவங்க எல்லாரும் உனக்கு ரெண்டு தலைகள் இருக்கு, அப்புறம் நாலு கண்கள் இருக்குன்னு நினைச்சுப்பாங்க. அப்படி ஒருவேளை நீ யாரையாவது பார்த்தனா, அது வேட்டைக்காரனா இருந்தாலும் சரி, இல்ல வேற யாராவது இருந்தாலும் சரி, அவங்கள நீ உயிரோட விட மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் பயந்து போய் எந்த ஒரு வேட்டைக்காரனும் உன் பக்கத்துல கூட நெருங்க மாட்டான்.
அடேங்க அப்பா அம்மா, நீங்க சூப்பரான ஐடியா பண்ணிருக்கீங்க. இனிமே நான் விளையாட போலாம்ல?
ஆ, தாராளமா போ.
புத்திசாலியான ரொம்ப யோசனை கொண்ட அந்த பெண் சிங்கம் ரொம்ப அழகான திட்டத்தை போட்டுச்சு. அதனால அதுக்கும் கவலை இல்லாம போச்சு. அப்புறம் அதோட பிள்ளை சிங்கமும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்ப அந்த காடு முழுக்க ரொம்ப தூர தூரம்லாம் இந்த விஷயம் பரவிடுச்சு. அதாவது ரெண்டு தலை கொண்ட ஒரு சிங்கம் இருக்குன்னு. அப்புறம் அந்த இடத்துக்கு போறது பெரிய ஆபத்துன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வேட்டைக்காரன் என்ன அந்த இடத்துக்கு வேறொரு சிங்கம் வரக்கூட பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இதே போல அந்த காட்டுவாசிங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷத்தோட கவலை இல்லாம வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சதுங்க. வெங்காய விவசாயம். ராகவ் ஒவ்வொரு வருஷமும் தன்னோட நிலத்துல வெங்காய விவசாயம் மட்டுமே அவர் பண்ணுவாரு. எப்பவும் அவரு ஒரு விஷயத்த கவனத்துல வச்சுக்கிட்டாரு. அதாவது மார்க்கெட்ல எந்த ஒரு காய்கறியோட டிமாண்ட் அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காய்கறியை தான் அவரு விவசாயம் பண்ணுவாரு. வெங்காயத்துக்கு எப்பவுமே மார்க்கெட்ல நல்ல டிமாண்ட் இருக்கும். அதனால அவரு எப்பவுமே வெங்காயத்தை தான் விதைப்பாரு. ஒரு வருஷம் வெங்காயத்தோட விலை வானத்தை எட்டிடுச்சு. ராகவோட மனைவி அவர்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா,
என்னங்க இங்க பாருங்க, விதை விதைக்கிற நேரம் வந்துடுச்சு. கிராமத்துல எல்லாரும் விதை விதைச்சிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் நீங்க மார்க்கெட்டுக்கு போய் விதைகள் வாங்கிட்டே வரல. ஆமா, என்ன விஷயம்?
அட நீ எப்ப பார்த்தாலும் வெறுப்பாயிடுற. இன்னைக்கு அங்க போறதுதான் என்னோட முக்கியமான வேலை. நான் நகரத்துக்கு போய் விதைகளை வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் எந்த கடையில நான் எப்பவும் வாங்குறேனோ அதே கடையில வாங்கிட்டு வரேன். லாபம் எப்பவுமே ஒரு நிரந்தரமான லாபமா இருக்கும். ராகவ் நகரத்துல அதே கடைக்கு போனாரு. எந்த கடையில அவர் வருஷா வருஷம் விதைகளை வாங்குவாரோ அங்க. ஆனா இந்த வருஷம் அந்த கடை மூடி இருந்தது. அக்கம் பக்கத்துல விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இப்ப அந்த கடை நஷ்டத்துல போகுதுன்னு. அதனால அந்த கடையை நிரந்தரமா மூடிட்டாங்கன்னு சொன்னாங்க. ராகவுக்கு வேற ஒரு கடை மேலேயோ அங்க வாங்குற விதைகள் மேலேயோ கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. ராகவ் வெறும் கையோட வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாரு. அவரோட மனைவி இந்த விஷயத்தையெல்லாம் கேட்ட உடனே அதிர்ச்சி அடைஞ்சாங்க.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? ஒரு கடை மூடி இருக்குன்னா என்ன வந்தது? அட, வேற ஏதாவது கடையில வாங்கியிருக்கலாம்ல. இந்த உலகமே எப்பவும் ஒரே கடையில தான் விதை வாங்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன? இப்ப எதை விதைப்பீங்க?
என்ன பண்ண போறீங்க? நான் சொல்றது கேளுங்க, நாளைக்கே போங்க, போய் விதைகளை வாங்கிட்டு வாங்க.
மறுநாள் ராகவ் புது புது கடைகளுக்கு போய் விதைகளுக்காக பேசினாரு. ஆனா அவருக்கு எங்கேயும் வெங்காய விதை கிடைக்கவே இல்லை. மார்க்கெட்ல மொத்தமா வெங்காய விதையே தீந்து போச்சு. இந்த விஷயத்தை அவரு வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட சொன்னப்ப அவங்களுக்கு பயங்கரமா கோபம் வந்துச்சு.
அட கடவுளே, எதுக்காக பயந்தனோ அதே மாதிரி ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்றது? அட லாபத்தை விட்டு தள்ளுங்க, விதைகளே இல்லாம விவசாயம் பண்றது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ராகவ் சிரிச்சுக்கிட்டே தன்னோட மனைவி கிட்ட என்ன சொன்னாருன்னா,
<laughs> நீ இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த முறை என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு.
யோசனையா? ஆமா, என்ன யோசனை?
ராகவ் வீட்ல இருந்த ஒரு பழைய பெட்டியை திறந்தாரு. அப்புறம் அதுக்குள்ள இருந்து சில விதைகளை எடுத்தாரு. தன்னோட மனைவி கிட்ட காட்டிட்டு ராகவ் சொன்னாரு,
இதோ இந்த விதைகளை பாக்குறல்ல, இத அம்மா சாகரப்ப என்கிட்ட கொடுத்தாங்க. இது ஒன்னும் சாதாரணமான விதை இல்ல, இது ரொம்ப நல்ல விளைச்சலுக்கான ஒரு விதை. அம்மா சொன்னாங்க, எப்பயாவது ஒரு தருணத்துல விதைகள் எதுவுமே கிடைக்காத பட்சத்துல அந்த சமயம் இந்த விதைகளை வயல்ல விதைச்சு வாழ்க்கைய ஓட்டிக்கோங்கன்னு சொன்னாங்க. அம்மா எப்பவுமே அம்மா தானே. பார்த்தல்ல, என்கிட்ட விதைகள் இருக்கு. இந்த முறை விளைச்சல் ரொம்ப அமோகமா இருக்கும். நம்ம கிராமத்துல அந்த மாதிரி வெங்காயம் எங்கேயுமே கிடைக்காது.
ஆ, இப்ப நீங்க சொன்னீங்களே, இந்த விஷயம் உண்மையிலேயே ஒரு அற்புதமான விஷயங்க.
மறுநாளே ராகவ் தன்னோட மனைவியோட சேர்ந்து வயல்ல விதைகளை விதைச்சாரு. விதைகளை விதைச்சதுக்கு அப்புறம் ஒரு வினோதமான விஷயம் நடந்துச்சு. ஒவ்வொரு வெங்காயத்தோட சைஸும் அவ்வளோ பெருசா இருந்தது. ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் எல்லாரும் அவரோட வயலை பார்க்க வந்தாங்க. ஒவ்வொரு வெங்காயமும் அஞ்சஞ்சு கிலோ இருந்தது. ராகவோட வெங்காயங்கள் வெளிநாட்டுக்கு மட்டும் போகல. இதனால் அவருக்கு நிறைய லாபம் கூட கிடைச்சது. சில சமயங்கள்ல நஷ்டம் ஏற்படுறதுக்கு பின்னாடி கூட சில லாபம் இருக்கும். என்ன, நாம நம்மளோட பார்வையை மாத்தணும், அவ்வளவுதான்.